உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பூண்டு குழம்பு. பூண்டு குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு குழம்பு. இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது. பூண்டு வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும். பூண்டு வந்து கேஸ் ட்ரபிள்லாம் குறைக்கும். பூண்டில் வந்து மருத்துவ குணங்கள், எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூண்டு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பூண்டு கால் கிலோ, சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம், தக்காளி வந்து ரெண்டு, ஒரு ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு ஜீரகம், கால் ஸ்பூனு வெந்தயம், ரெண்டு பட்டை மிளகாய். புளி கரைசலில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு கால் டீஸ்பூனு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இந்த பூண்டு குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த தக்காளி ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், இந்த ஜீரகம், மிளகு, வெந்தயம், இதையெல்லாம் ஒன்றா வதக்கி அரைக்கணும். இப்போ அதை ரெடி பண்ணலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இந்த தக்காளி, வெந்தயம், மிளகு, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு உள்ள எல்லா கலவையும் ஒன்றா கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு இதை அப்படியே வதக்கிக்கணும். பூண்டு குழம்புக்கான மசாலா இது. இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா மறுபடியும் சொல்கிறேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ இதை நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அதே சட்டியில் மறுபடியும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கட் பண்ண கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு இதை தாளிச்சிக்கிறோம். நல்லா பொரியட்டும் கடுகு.
அடுத்தது பட்டை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பூண்டு அதில் போட்டுக்கலாம். அது கூடவே இந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே வதக்க வேண்டியதான். அது கூடவே இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளை நம்ம அதில் போட்டுக்கலாம். அது கூடவே இந்த ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூளையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காய விழுதை இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு பொருளை, முக்கியமான பொருளை விட்டுட்டேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சத்தூளை கலந்துங்க. இப்போ எண்ணெய்லாம் நல்லா திரண்டு வருது. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணி வச்சிடக்கூடாது, குழம்ப திக்காக வச்சுக்க வேண்டியதுதான். தண்ணியாக வைக்கிறதுனால நீங்கள் வச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான்.
குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றி குழம்ப நல்லா கொதிக்க வைக்க வேண்டியதுதான். குழம்பு நல்லா சுண்டி வரணும். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த சர்க்கரையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது குழம்புக்கு ரொம்ப ருசியை கொடுக்கும். நீங்கள் இன்னும் திக்காக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வைக்கணும். அப்படியே இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இது பார்க்கவே அவ்வளோ அம்சமாக இருக்குது. வாயெல்லாம் ஊறுது. ம் இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய், அதுக்கு ரொம்ப மனம் கொடுக்கறது இந்த நல்லெண்ணெய். அந்த ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை நாம் அப்படியே அதில் ஊற்றுருவோம். இந்த நல்லெண்ணெய் வந்து அவ்வளோ மனம் கொடுக்கும். அந்த குழம்போட கலர் எல்லாத்தையுமே அப்படியே மாற்றிட்டு பாருங்கள் அந்த நல்லெண்ணெய் ஊற்றின நேரத்துக்கு. இப்போ பூண்டு குழம்பு தயாராகிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். நம்ம அதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா ஆஹா, அடா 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 அடா. ஆஹா, என்ன மனம், என்ன மனம். ஒரு பூண்டு, ஒரு வெங்காயம், கொஞ்சம் சோறு. பா, நல்ல காரம் சாரமான இந்த பூண்டு வாசனையோட ஒரு அற்புதமான பூண்டு குழம்பு. நல்லா அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் வச்சுக்கிட்டா மதியத்தில் சாப்பிட்டா அடாடாடாடாடா அவ்வளோ ருசியாக இருக்கும். ம் பூண்டு பாருங்க. ம் அடித்து துவம்சம் பண்ணுது, வேற லெவலு. இந்த பூண்டு குழம்ப நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பர். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். எனக்கு உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இடையில இடையில என்னென்ன சொல்கிறோங்கிறதுல தெரியும். எனக்கு உங்களுடைய ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே போகும். உங்களுடைய ஆதரவு என்றென்றைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.